இன்றைய காலகட்டத்தில் அரசியலிலே அறிவாளி, உழைப்பாளி, போராளி, போராடி கொண்டு தான் இருப்பேன் என்று சொன்னால் அவர்கள் ஆகிவிடுவார்கள் ஏமாளி. கோணல் புத்தி படைத்தவர்கள் அவர்களை ஆக்கி காட்ட பார்ப்பார்கள் கோமாளி. ஏகாதிபத்தியத்துடைய ஏவலாளி, கயவர்கள் கூட்டத்தின் காவலாளி, ஊழலிலே பெருத்த பெருச்சாலி. இன்று இவர்களெல்லாம் தான் அரசியலிலே பெரும் முதலாளி. இதுதான் இன்றைய யதார்த்தம். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே திமுக அதிமுக இரண்டும் தான் பெரிய கட்சி, பிரதான கட்சி. கடந்த காலத்திலே இவர்களிடத்தில் தான் இருந்திருக்கிறது என்று நிரூபித்திருக்கிறார்கள் ஓட்டு வங்கி. சில கட்சிகள், அதனால் தான் மற்ற கட்சிகள் சில கட்சிகள் கிடக்கின்றன பின்தங்கி. அதனால் தான் பலரும் கிடக்கின்றார்கள் இவர்களிடத்திலே தொங்கி. இந்த ரெண்டு கட்சிகளிடம் தான் இருக்கிறது ஓட்டு வங்கி. இதை, இந்த ஓட்டு வங்கியை உடைக்க முடியுமா என்று சிலர் சிந்திக்கிறார்கள். உடைக்க நினைப்பவர்கள் எல்லாம் உடைந்து கிடக்கிறார்கள், ஒருங்கிணைக்க முடியாமல் பிரிந்து கிடக்கிறார்கள். ஒருமித்த கருத்து கொண்டவர்கள் கூட சரிந்து கிடக்கிறார்கள். திமுக அதிமுக ரெண்டு பேரும் அமைத்து விட்டார்கள் அணி. இருவருக்கும் மாற்றாக மாற்று அணி அமைப்போம் என்று மார்த்தட்டி சொல்வதற்கு தமிழ்நாட்டில் யார் யார் என்ற நிலை. இந்த நிலை இருந்தும் கூட இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் நண்பர் தினகரன் அவர்கள் தனியாக நிற்பேன் என்றார். தனியாக அத்தனை தொகுதியில் நிற்பேன் என்கிறார். அவர் இதுவரை எந்த கூட்டணியும் அமைக்கவில்லை. அது மட்டுமல்ல, பல கட்சிகளில் இது பண்ணி கொஞ்சம் அனுபவம் வாய்ந்த முன்பே கட்சி தொடங்கிய சமத்துவ மக்கள் கட்சியுடைய தலைவர் நண்பர் சரத்குமார் அவர்கள் இன்றைக்கு தனித்து விடப்பட்டிருக்கிறார். என்ன செய்வதென்று தனியே நிற்பேன் என்கிறார். அது மட்டுமல்லாமல் நாம் தமிழர் இயக்கத்துடைய தலைவர் என் இனிய நண்பர் சீமான் அவர்கள் தனித்து நிற்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். இதற்கிடையிலே புதியதாக கட்சி தொடங்கிய என் இனிய நண்பர் உலகநாயகன் கமல் அவர்கள் அவர் தனித்து நிற்பேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இந்த சூழ்நிலையிலே திமுக அதிமுக ரெண்டு கட்சியுடைய கூட்டணி கிட்டத்தட்ட முடிவாகிவிட்டது. இதிலே என்னை பொறுத்தவரை லட்சிய திமுக எங்களுக்கு என்று அமையவில்லை அணி. என் கொள்கையோ தனி, என் வழியோ தனி, ஆற அமர சிந்தித்துத்தான் முடிவெடுக்க வேண்டும் இனி என்ற இந்த நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் மதியாதார் வாசல் மிதிக்க மாட்டோம், மரியாதை கொடுக்காதவர்களை மனதளவிலும் நினைக்க மாட்டோம். ஆதரவு கேட்காதவர்களிடத்திலே போய் வழியே சென்று நாங்களே ஆதரவு தருவோம் என்று கை கொடுக்க மாட்டோம். பொதுநலத்தை கருதாமல் சிலர் சுயநலத்தோடு தான் இருப்பேன் என்று சொல்லும்போது அவர்களிடத்தில் நானும் சுயமரியாதையோடு தான் இருப்பேன். என் சுயபலம் என்ன என்பது எனக்கு தெரியும். நான் நானாக இருப்பேன். நான் எந்த யாருடைய வாசலுக்கும் சென்று அந்த அணியிலே சேர்ந்து கொள்ளுகிறேன், எனக்கு ஏதாவது இடம் கிடைக்குமா, உங்களுடைய வண்டியிலே ஏறிக்கொள்வதற்கு ஒரு ஓரத்தில் இடம் கொடுப்பீர்களா, நான் என்று கேட்கவில்லை. அதையும் மீறி எனக்கு சில ஒரு பெரிய கட்சியிலே சீட்டு தருகிறேன் லட்சிய திமுக, அதற்கே நன்றி. லட்சிய திமுகவுக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு சீட்டு தருகிறோம். ஆனால் நீங்கள் சுயேட்சை சின்னத்தில் நாம் நிற்க முடியாது, எங்கள் கட்சியின் சின்னத்தில் தான் நிற்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். பேச்சுவார்த்தை நடந்தது. எங்கள் தலைமை கழக செயலாளர் தான் அவரிடம் பேசினார்கள், என்னிடம் பேசினார்கள். நான் சொல்லிவிட்டேன், கொள்கையெல்லாம் ஒத்துக்கிட்டு உங்கள்ட்ட கூட்டு வந்து நிற்கிறதே நான் பெருசு, இதுல உங்க கட்சி சின்னத்தெல்லாம் நிக்க வேணாம். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் கொள்கை பிரச்சார பீரங்கி, நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் கொள்கை பரப்பு செயலாளர், நான் கலைஞரால் எண்ணில் பாதி என்று அழைக்கப்பட்டவன், நான் புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே அரசியலுக்கு வந்தவன், அவருடைய ஆட்சி காலத்திலே எதிர்கட்சியில் என்று போராடியவன். இப்படியெல்லாம் உள்ளன்னா ஏன் கலைஞர் அவர்களால் எண்ணில் பாதி என்று சொல்லப்பட்ட நான், திமுகவுக்காக அத்தனை கொள்கை பிரச்சார பாடல்கள் போட்ட நான், அத்தனை பொதுக்கூட்டம் பேசியன்னா கலைஞரால இது பண்ணப்பட்டனா அந்த மாதிரி சின்னத்துல நிக்க மாட்டேன். நான் ரயில் இன்ஜின் சின்னத்துல பொன்மன செல்வி புரட்சி தலைவர் முதல்வரே இல்லை அந்த அம்மாவத்து பருகூர் தொகுதியில் போட்டியிட்டு ரயில் இன்ஜின் சின்னத்துல ராஜீவ்காந்தி அவர்கள் படுகொலைக்கு பிறகும் 40,000 வாக்குகளை பெற்றவன் தாயக மறுமலர்ச்சி கழகத்தின் சார்பாக.